கனடாவின் அதிக எலிகள் நிறைந்த நகரங்கள் பட்டியலில் டொரண்டோ மீண்டும் முதலிடம் பிடித்துள்ளது. ஆர்கின் கனடா நிறுவனம் தனது இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான கனடாவின் அதிக எலிகள் உள்ள நகரங்கள் குறித்த தரவரிசையை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் டொரண்டோ மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. இந்த தரவரிசையானது குடியிருப்பு மற்றும் வர்த்தக இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட எலி ஒழிப்பு நடவடிக்கைகளின் எண்ணிக்கையை அடிப்படையாகக் கொண்டது. டொரண்டோவை தொடர்ந்து மிசிசாகா மற்றும் ஓட்டவா போன்ற ஓன்டாரியோ நகரங்களும் முதல் பத்து இடங்களுக்குள் உள்ளன. அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களில் எலிகளின் பெருக்கம் அதிகமாக காணப்படுவதாக ஆர்கின் கனடா தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு எலிகள் குறித்த முறைப்பாடுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.